நாம் ஆசைப்பட்டு பிடிச்சதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ண காலம் போய் இப்போ என்ன பிடிக்குது பிடிக்கலங்கிறதே சுத்தமாக மறந்து போச்சு. இந்த கலரெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி என் பொண்ணுங்க வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு ஞாபகமே வருது. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்குறதும் போடுறதும் அவ்வளோ அழகாக ஆசையாக இருக்கும். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே போதும்ப்பா, எனக்கு எதுக்கு இதெல்லாம், எங்கே போகிறேன் அப்படிங்கிற வாய்ஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் என்ன மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நல்லா ராயலாக ரிச்சான ப்ளம் ஷேடில் ஒரு ஹேண்ட்பேக்கும் அதே ஷேட்லேயே வந்துட்டு ஒரு லிப்ஸ்டிக்கும் பெரிய பாப்பா வாங்கி கொடுத்துருந்தாங்க. சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அழகாக க்யூட்டாக ஒரு கார்டும் ஒரு ஃப்ளவர் கோனும் மேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நமக்கு வந்துட்டு இந்த கேக்கு வெட்டுறது இதுலலாம் வந்து பெருசாக ஆர்வம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட பசங்க ஆசைக்காக வேண்டி ஒரு குட்டியாக கேக்கும் கட் பண்ணியாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. அன்னைக்கு டே வந்து அப்படி தான் போச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் சாமந்தி பூவெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரளி மாலை தான் வந்துட்டு கட்டியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது பண்ணி முடிச்சுட்டு அதில் கொஞ்சம் மொக்கு வந்து நிறைய இருந்துச்சுங்க. அது வந்து வேஸ்ட்டாக போக வேண்டாம். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலரில் இருந்துச்சு. இது கூடவே மல்லிகைப்பூ சேர்த்து கோர்த்து ஒரு அழகான ஒரு தலைக்கு வைக்கிற ஒரு பூ மாதிரி ரெடி பண்ணியாச்சு. நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் தேங்காய் சட்னி தான் அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.